இன்றைய நிகழ்வினுடைய அந்த சிறப்பு விருந்தினர் ஒருத்தரை இப்போ மேடைக்கு அழைக்க போகிறோம். அவருடைய வாழ்த்துக்களோட நிகழ்வு தொடங்கணும் அப்படின்றதுனால. எஸ், இவர் பண்ணக்கூடிய படங்கள் எல்லாமே ரோலர் கோஸ்டர். அடுத்த தலைமுறை ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு இவர் ஒரு energy booster. We call him master and Tamil சினிமாவின் தன்னிகரில்லா கேங்ஸ்டர் lokesh kanagaraj பிரதர் அவர்களை மேடைக்கு அழைப்பதில் பெருமிதம் கொள்கிறோம் parking குழுவின் சார்பாக.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லோரும் மீட் பண்ணதில். ஃபஸ்ட்டாக ஏற்றிடுவாங்கன்னு சத்தியமாக நினைக்கல. நான் எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் பேசுவேன்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த படம் நான் பார்த்துட்டேன். ஆக்சுவலி கொஞ்ச நாள் முன்னாடியே பார்த்துட்டேன். அண்ட் ஒரு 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 பெரிய பிளாக் பஸ்டருக்கான எல்லா வைப்பும் இந்த படத்தில் ஸ்டார்டிங்லேருந்தே இருக்குது. ஐ மீன், இந்த நீங்கள் இது பார்த்தாலுமே தெரியும். இது சும்மா ஒரு பேச்சுக்காக சொல்ல, உண்மையிலேயே இன்றைக்கி ஒரு ஒரு சாதாரண ஒரு பிளாட், ஒரு சின்ன விஷயம், அதாவது ஒரு parking னு ஒரு விஷயத்துக்கு அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறுங்கிறளவுக்கு இருக்குது இந்த படம். ஸோ அதனால் இந்த கனெக்ட் வந்து எல்லாராலையும் ஈஸியாக இந்த படத்தோடு கனெக்ட் பண்ணிக்க முடியும்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த படத்தில் வந்து மெயின் டெக்னீஷியன்ஸ் எல்லோரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ட்ராவல் இருந்தவங்க. மெயினாக சினிஷ், அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநகரம் ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருந்தது. அதை 2013 நினைக்கிறேன், அப்போ தான் அவரை ஃபஸ்ட் ஃபஸ்ட் தெரியும். ஸோ அதுலேருந்து இது வரைக்கும் அந்த மனுஷன் ஏதோ ஒரு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பார். அப்படி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாக ஏதோ ஒன்று பண்ணி அண்ட் இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் இவ்வளோ பெரிய இடத்துல வந்து நின்றுருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் and happy for you. And main technicians Philo ஆகட்டும், சாம்சிஎஸ் ஆகட்டும், அண்ட் நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இந்த படத்தில் ஒர்க் பண்ணுவாங்க. இந்த படம் பார்த்தப்போ நான் எடிட் ஸ்டேஜில் இருக்கும்போது தான் பார்த்தேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த ஒரு மலையாள படங்கள் இருக்குல்ல, இந்த ஐயப்பனும் கோஷியும் ஆகட்டும், அந்த டிரைவிங் லைசன்ஸ், அந்த மாதிரி ஒரு ரெண்டு கேரக்டர்ஸோட ஈகோ கிளாஷ், அந்த மாதிரியான ஒரு படமாக இருந்தது. அண்ட் ராம் இந்த படத்தோட டைரக்டர் டெபியூன்னு நினைக்கிறேன் அவருக்கு. அண்ட் சூப்பராக பண்ணியிருந்தீங்க பிரதர். அண்ட் பெரிய ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். And Harish Kalyan and Bhaskar sir, Indhuja, படத்தில் ஒர்க் பண்ணவங்க, நடித்தவங்க எல்லாருமே சார் ப்ளீஸ் சார், ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் எனக்கு வந்து ஒரு பெரிய ஆசை எம்எஸ் பாஸ்கர் சாரோட ஒர்க் பண்ணணுன்னு, அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும்னு நினைக்கிறேன். And Sudhan brother, happy for you. அந்த படம் பெரிய ஹிட் ஆகணும். And thank you so much, thank you all.